வணக்கம் அன்பு நண்பர்களே. அஇஅதிமுகவினுடைய முன்னாள் எம்பி விஜயகுமார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை இன்றைக்கு பாஜக தன்னோட இணைச்சிருக்கு. அண்ணாமலை இதற்கான காய் நகர்த்தல்களை செஞ்சிருக்காரு. இதனால பாஜகவுக்கு பெரிய பலமா, அஇஅதிமுகவுக்கு பலவீனமாக போதா அப்படிங்கறதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். யார் இந்த விஜயகுமார் எம்பி அப்படிங்கிறதுக்கு, முன்னாள் எம்பி அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்னாடி பாஜகவோட சில காய் நகர்த்தல்களை பேசிட்டு அடுத்ததா இந்த தகவலுக்குள்ள வரலாம். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏக்கள் சற்றேறக்குறைய ஒரு 20 பேரை பாஜக அதிமுகல இருந்து கொண்டு வந்து பாஜக இணைச்சிருந்துச்சு. ஆனா அந்த 20 பேருமே ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இல்லாதவங்க, தீவிர அரசியல்ல இல்லாம ஒரு 70-75 வயதை கடந்தவங்க. அது ஒரு தனி கதை. ஆனா பாஜக திடீர்னு நமக்கு ஆச்சரியமும் ஷாக்கும் கொடுத்த நிகழ்வுகள் ரெண்டெண்ணா இருக்கு. அதுல ஒன்று மிக முக்கியமானது, காங்கிரஸ் கட்சியினுடைய விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதரணிய பாஜக பக்கம் கொண்டு வந்தாங்க. என்னடா இது, இவ்வளவு நாள் முன்னாள் எம்எல்ஏக்களை தான் கொண்டு வந்தாங்க, ஒரு சிட்டிங் எம்எல்ஏவே ஒரு அம்மா அங்க இருந்து இங்க மாறி வராங்களே அப்படின்னு நம்ம ஆச்சரியமா பார்த்த ஆச்சரியம் விலகிறதுக்குள்ளாவே சமத்துவ மக்கள் கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போயிருந்துச்சு பாஜக. கூட்டணிக்கு போன இடத்துல அப்படியே தன்னோட கட்சியவே கையில கொடுத்து அனுப்பிட்டாரு சரத்குமார். அந்த பாஜக தன்னை இணைச்சுக்கவும் செஞ்சுக்கிட்டாரு. அவரும் அவருடைய மனைவி ராதிகா சரத்குமாரும் இணைஞ்சுக்கிட்டாங்க. அதுல கூட சரத்குமாரும் ராதிகா சரத்குமார் தானங்க அந்த கட்சியிலே இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நெகட்டிவான விமர்சனங்களும் நிறைய வந்துச்சு. ஆரம்ப காலகட்டத்துல நாடார் சமூக மக்களுடைய பிரதிநிதியாக தான் பார்க்கப்பட்டாரு சரத்குமார். அவர் முத முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறப்பயே விருதுநகர்ல கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிதான் கட்சி ஆரம்பிச்சார். ஆனா கடைசி வரை அந்த மணிமண்டபமே கட்டாத சரத்குமார் அந்த கட்சியையும் கலைச்சிட்டு பாஜகவுல ஐக்கியமாயிட்டார். இதெல்லாம் தனிக்கதை. இந்த நேரத்துலதான் இன்னைக்கு அஇஅதிமுகவுடைய முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் விஜயகுமார் அப்படின்னு சொல்றவரு பாஜக இணைஞ்சிருக்காரு. யார் இந்த விஜயகுமார் அப்படின்னா, அவர் எம்பி ஆகுற வரைக்கும் அதிமுகவினருக்கே அப்படி ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு தெரியாது. இன்னும் சொல்ல போனா கடந்த 2016ஆவது ஆண்டுல ராஜ்யசபா உறுப்பினரா அறிவிக்கப்பட்டாரு விஜயகுமார். அன்றைய நேரத்துல அவர் கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி பகுதியை சேர்ந்தவர். அந்த நேரத்துல கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர்களுக்கு இந்த விஜயகுமார் போட்டோ போடுறது கூட எந்த போட்டோவும் கிடைக்கல. ஏன்னா அவர் கட்சி ரீதியா எந்த நிகழ்ச்சிகளுக்கும் வந்து கலந்துக்கிறதோ, ஏதாவது பொதுக்கூட்டங்களை கலந்துக்கிறதோ, ஏற்கனவே பார்த்த முகம் அப்படிங்கக்கூடிய ஒரு பரிச்சயம் இருக்கிறதோ யாருக்குமே இல்ல. பொதுவா பத்திரிகைகளுக்கு இந்த மாதிரியான ஒரு எம்பி வேட்பாளர் அறிவிச்சோன்னா அவங்களுடைய உதவியாளர் யாராவது உடனே அடைச்சு இதுதாங்க அவரோட பயோடேட்டா அப்படின்னா போடுவாங்க. ஆனா அப்படி கூட யாருமே அனுப்பல விஜயகுமாருக்கு. ஏன்னா அவருக்கு அப்படி யாருமே உள்ளூர் பரிச்சயம் கூட இல்லாத ஒரு மனிதராக தான் இருந்தாரு விஜயகுமார். ஆனா 2016ல அப்படி ஒருத்தருக்கு ராஜ்யசபா உறுப்பினர் எப்படி கொடுத்தாங்க ஜெயலலிதா? அதுதான் இன்னொரு வாசல் ஓபன் ஆகுது. அதாவது இவர் சென்னையை மையப்படுத்தி சென்னையிலே வசிச்சுட்டு இருந்தவர். செங்கோட்டையன் கூட கொஞ்சம் ரொம்ப நெருக்கமா இருந்தார். அதன் வழியா சசிகலாவினுடைய உறவுகள் சிலரோட அவருக்கு பழக்கம் ஏற்படுது. அந்த பழக்கத்தினுடைய வழியா ராஜ்யசபா எம்பி ஆக்கப்படுறாரு விஜயகுமார். அப்படி எம்பி ஆக்கப்பட்ட விஜயகுமார் ஒரே கட்டத்துல அதுக்கு அப்புறமா இன்னொரு ஒரு லக்கு அப்படிங்கக்கூடிய அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கிற மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய அஇஅதிமுகவுடைய ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர், இன்று கூட கட்சி அமைப்பு ரீதியா அங்க கிழக்கு மேற்குன்னு இரண்டா செயல்படுது. ஆனா விஜயகுமார் அவர்களுக்கு ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. அப்ப ஜெயலலிதா உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டம் 2016ல ஜெயலலிதா உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கப்படுறாரு விஜயகுமார். தொடர்ந்து அவருக்கு ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் பதவியும் வருது. ஜெயலலிதா உயிரோட இருக்காங்க, ஆக்டிவா பாலிடிக்ஸ் பண்ணி கட்சியை வளர்த்திருக்கலாம். ஆனா அவருக்கு அடிமட்ட கட்சிக்காரங்களோட தொடர்பே கிடையாது. இன்னும் சொல்ல போனா மாவட்ட செயலாளரா இருக்கும் போதே தொண்டர்களால மரியாதையே கொடுக்கப்பட வேண்டிய இடத்துல அவர் இல்லாம தொண்டர்களுக்கும் அவருக்கும் தொடர்பே இல்லாம இருந்தாரு அப்படின்னு கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளானவர் விஜயகுமார். அது மட்டும் இல்லாம விஜயகுமார் அங்க அதிமுகவில் ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அவருடைய முக்கியத்துவம் படிப்படியா குறைய தொடங்குது. அதுக்கு முன்னாடி அவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருந்துச்சான்னா மாவட்ட செயலாளரா இருந்தாரு, ஜெயலலிதாவால நியமிக்கப்பட்டவரு அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியத்துவத்தால தொண்டர்கள் அவரை தேடி போயிட்டு இருந்தாங்க. ஆனாலும் தொண்டர்களுக்கு எந்த நல்லதும் நடக்காது அப்படின்னு சொல்றாங்க அந்த மாவட்டத்தினுடைய தொண்டர்கள். இது எல்லாத்தையும் தாண்டி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு அந்த கட்சி இரண்டாக பிரிகின்ற ஒரு நேரம் ஏற்படுது. ஓபிஎஸ் இபிஎஸ் என்று இரு அணிகளாக பிரிகிறது. அப்படி பிரிகின்ற பொழுது மாவட்டத்தை இரண்டாக பிரிக்கிறாங்க. கிழக்கு மாவட்டம் மேற்கு மாவட்டம் இரண்டா பிரிக்கிறாங்க. அதுல கிழக்கு மாவட்டத்திற்கு ஓபிஎஸ் ஆதரவாளர் எஸ் ஏ அசோகன் அப்படிங்கிற ஒரு மாவட்ட செயலாளரா நியமிக்கப்படுறாரு. மேற்கு மாவட்டத்துக்கு இபிஎஸ் ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஜான் தங்கம் அப்படிங்கக்கூடியவரை அறிவிக்கிறாங்க மாவட்ட செயலாளரா. இந்த ரெண்டு பேரையும் மாவட்ட செயலாளரா நியமிச்ச உடனே அதுவரை மாவட்டத்துல அதிமுக வளர்ச்சிக்காக எந்த பாடும் படாம, அதிமுக தொண்டர்களுக்காக எந்த பாடும் படாம, அதிமுகங்கிற ஒரு இயக்கத்தை வளர்க்கவே செய்யாத விஜயகுமார் என்ன பண்றாருன்னா, போங்கடா நீங்களும் உங்க அரசியலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கியே இருக்காரு. அப்படி ஒதுங்கியே இருந்தவர் இன்னொரு முக்கியமான காய் நகர்த்தல்களை செய்யறாரு. டெல்லியில போய் அப்பப்ப துறை ரீதியா அமைச்சர்களை பார்த்தா ஓகே, பாராளுமன்ற உறுப்பினர் நிதியில இருந்து ஏதாவது நிவாரணங்கள் செய்ய கேட்கிறாரு, உதவிகள் கேட்கிறாரு அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அவர் அப்பப்ப போய் மோடியை பாத்துருவாரு, அமித்ஷாவை பாத்துருவாரு, மோடிக்கு உடனே ஒரு பிள்ளையார் சிலையை பரிசா கொடுத்துருவாரு, ஒரு சாமி விக்கிரகத்தை கொடுத்துருவாரு. அவர் வீட்டுல போய் செய்தியாளர்கள் பார்க்க போனாங்கன்னா, கட்சிக்காரங்க பார்க்க போனாங்கன்னா, ஒரு பக்கத்துல அவருடைய ஜெயலலிதா அவர்களோட நிக்கக்கூடிய ஒரு புகைப்படம் இருக்கும், அதுக்கு பக்கத்துல நரேந்திர மோடியோட நிக்கக்கூடிய புகைப்படம் அதற்கிடையே அதே அளவுக்கு பெரிய சைஸ்ல இருக்கும். இதையெல்லாம் பார்த்துட்டு தொண்டர்கள் இன்றைக்கு நேரத்துல ஒன்றுக்கு முன்பாக இருந்து அவர் எப்பனாலும் பாஜக கூட போயிருவாரு, எப்பனாலும் பாஜக கூட போயிருவாரு அப்படின்னு அதிமுகவினர் ஒவ்வொருவருமே எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா அவர் எம்பியினுடைய பதவிக்காலம் முடியக்கூடிய நேரத்துல ஒரு கன்னியாகுமரியில ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு தேசிய கொடிய அந்த இடத்துல நிறுவியிருந்தாரு. அந்த கொடி ரெண்டே நாள்ல இவ்வளவு பயங்கர காத்தடிக்கக்கூடிய இடத்துல தேசிய கொடி எப்படி பறக்க முடியும், அது கடலை ஒட்டி இருக்குன்னு தேசிய கொடியை ரெண்டே நாள்ல இறக்கிட்டாங்க. அதே மாதிரிதான் அவருடைய அரசியலும். விறுவிறுன்னு வந்தாரு, திடீர்னு ராஜ்யசபா எம்பி ஆக்கப்பட்டாரு, ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளரா இருந்தாரு. ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு காணாமலே போயிட்டாரு அரசியல் வாழ்க்கையில. ஆனா அப்படிப்பட்டவரை ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி கொண்டு வந்து அவருக்கு வேற பாவம் இப்ப ரொம்ப உடல் ரீதியான உபாதைகள்லாம் இருக்கக்கூடிய நேரத்துல எந்த விதமான அரசியல் ஆக்டிவிட்டியில ஈடுபடாமல் இருந்த விஜயகுமாரை தேடி கண்டுபிடிச்சு அண்ணாமலை பாஜக சேர்த்திருக்காரு. இது பாஜகவை பொறுத்தவரை முன்னாள் எம்பியை சேர்த்துட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு வேல்யூவை தரலாம். அப்ப விஜயகுமாரை வச்சு பாஜகவுக்கு எதுவும் பயன் இல்லையானா அதிமுக 6 வருஷம் வச்சிருந்தே எந்த பயனும் இல்லை அப்படின்னு அதிமுக காரங்க சொல்றாங்க. சோ பாஜகவுக்கு இதனால என்ன பலன் இருக்க போகுதுன்னா, அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். கன்னியாகுமரி மாவட்டத்துல ஏதாவது ஒரு குக்கிராமத்துல ஏதாவது ஒரு பேரூராட்சி பகுதியில ஒரு டீ கடையில இறக்கி விட்டு அவர் கூட உட்கார்ந்து டீ குடிச்சீங்கன்னா இவர் பழைய எம்பிங்கிறது யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு. சோ இந்த மக்கள் செல்வாக்கை தான் அஇஅதிமுக இருந்து எடுத்துட்டு போய் பாஜக தன் பக்கம் வச்சிருக்காங்க. இருந்தாலும் அண்ணாமலையை பொறுத்தவரை அதிமுகவுடைய முன்னாள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் இவர்கள் எல்லாம் தங்கள் பின்னாடி சேர்த்திருக்கோங்கிறத அவருடைய பலமாக முன்னிறுத்திக்கிறாரு. அந்த வகையில அவருடைய பலமாக இது பார்க்கப்பட்டாலும் பாஜகவுக்கு இது எந்த வகையிலும் பலம் தராது என்கிற தகவலோடு மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.